எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி செடியின் மகிமைகள். மருதாணி செடியை வீட்டில் வளர்த்தோன்னா என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய முழு ப தகவல்களும் உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ தான் என்னுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் முழுமையாக உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். மருதாணி செடி வளர்ப்பதால் இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா? மருதாணி செடி வளர்க்கறதுனால லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி கையில் இட்டுக்கிட்டு பெண்கள் வந்து மருதாணி கையில் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட என்ன வேண்டுனாலும் கொடுப்பார்கள் என்பது ஐதீகம். சக்கச்சவேல்னு மருதாணியை கையில் வச்சுக்கிட்டு நம்ம உற்சாகமாக இருக்கிறது நமக்கே தெரியும். இப்போ மருதாணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து செக்கச்செவேல் உன்னிது செவந்திருக்கா காமி, என்னது செவந்திருக்கா காமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமாக நம்ம பார்ப்போம். அப்போ முகம் வந்து மலர்ச்சியாக காணப்படும். பெண்கள் மருதாணி வைத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. அப்படின்னா ஆண்கள் வச்சுக்க கூடாதான்னு கேட்டால் ஆண்களும் தாராளமாக வச்சுக்கலாம். ஆண்கள் மருதாணி வைத்து கொண்டாலும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மருதாணி செடியை வீட்டில் வளர்த்து வை வீட்டில் வளர்த்து வந்தால் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அழகு சாதன பொருளாக மட்டும் இந்த செடியை வளர்க்கப்படுவதில்லை. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இந்த செடி காரிய வெற்றி, செல்வ வளத்தை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வீக மூலிகை செடி. குறிப்பாக வீட்டிற்கு முன் பக்கத்தில் மருதாணி செடியை வளர்த்து வந்தால் எதிர்மறை ஆற்றல் நம்மை நெருங்காமல் தடுக்கும். எதிர்மறை ஆற்றலை வாசலிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் மருதாணி செடிக்கு உண்டு. மருதாணி இலையை அரைத்து கையில் வைத்து கொண்டால் எந்த ஒரு துர்சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் தடுக்கும். இப்போ மருதாணி செடிக்கு எவ்வளவு ஒரு மகிமை பாருங்க. மருதாணி செடியை வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த செடியை வீட்டில் எந்த திசையில் வைத்து வளர்க்கலாம்? வீட்டில் எந்த திசையில் வேண்டுமானாலும் மருதாணி செடியை வைத்து வளர்ப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் நம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சு வளர்த்துட்டு வந்தோன்னா இன்னும் நல்ல சிறப்புன்றதை இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? வீட்டின் கேட்டின் முன் வேப்பிலை மற்றும் மருதாணி சேர்த்து கோர்த்து கட்டு வை கட்டி வைக்கலாம்.
நேர்மறை அதிர்வலைகளை அது உருவாக்கி கொடுக்கும். வீட்டில் துர்சக்திகள் இருந்தாலும் வெளியேறிவிடும். மாதம் ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் மருதாணி வைத்து கொண்டால் உங்களுடைய கைகளில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடைபெறும். கண் திருஷ்டிகள் காணாமல் போகும். இவ்வளவு அற்புதங்கள் வாய்ந்த இந்த மருதாணி செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நற்பலன்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.